கும்பகோணம் அருகேயுள்ள சோழபுரத்தில் பழம்பெருமை வாய்ந்த பைரவேஸ்வரர் திருக்கோயில் அமைந்துள்ளது. இப்பூ உலகில் முதலில் பைரவர் தோன்றிய தலமாக போற்றப்படும் இத்தலத்தில் அஷ்டமி திதி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகள் பைரவர் மற்றும் பைரவி வழிபாட்டிற்கு சிறப்பான நாட்களாக கூறப்படுகின்றது. இத்தகைய சிறப்புமிகு தலத்தில் கார்த்திகை மாத தேய்பிறை அஷ்டமி தினத்தில் மகா பைரவாஷ்டமி என்ற பைரவர் ஜெயந்தியை முன்னிட்டு மகா பைரவேஸ்வரருக்கும் மகா பைரவேஸ்வரிக்கும் விசேஷமாக வேறு எந்த தலத்திலும் காண முடியாத திருக்கல்யாண வைபவம் இங்கு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக நாதஸ்வர மேலதாளங்கள் மங்கள வாத்தியங்கள் முழங்க மாலை மாற்றும் நிகழ்வும் தொடர்ந்து நலங்கு வைத்தல், கங்கணம் கட்டுதல், பூநூல் அணிவித்தல், முகூர்த்தப்பட்டு வஸ்திரங்கள் சமர்ப்பித்தல், சீர்வரிசை தட்டுகள் சமர்ப்பித்தல் ஆகியவை நடைபெற்ற பின்னர் புனித நீர் குடத்தை ஸ்தாபித்து சிவாச்சாரியார்கள் யாகம் வளர்த்து வேத மந்திரங்கள் ஜபித்து பிரவரம் கூறிய பின்னர் உதிரி மலர்கள் சாரல் மழையாய் பொழிய பைரவி கழுத்தில் திருமாங்கல்யம் போட்ட பைரேஸ்வரர் திருக்கல்யாண வைபவம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. தொடர்ந்து மகா பூர்ணஹதி செய்து பஞ்சார்த்தி செய்யப்பட்டு அனைவருக்கும் அருட்பிரசாதங்கள், மங்கள பொருட்கள், அன்னப்பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. இதில் ஏராளமான பெண்கள் உட்பட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து மகிழ்ந்தனர்.
ஹரித்ரா கணபதயே நமः. திவ்யமங்கல கற்பூர ஜோதிஹ ரக்ஷா त्रयातीतः त्वं शक्तित्रयात्मकः त्वं ब्रह्मा त्वं विष्णुस्त्वं रुद्रस्त्वम् इन्द्रस्त्वम् अग्निः
मूलाधारे स्थितो नित्यम् योगिनाध्यानन्त नित्यम्. நமது உமது வாகனா இருந்த அருள்பாலிக்கக்கூடிய ஸ்ரீ பைரவ
பிரியம் வந்தே பக்தஜனாசிரியம் ச வரதம் வந்தே சிவம்
நம. இப்பொழுது இறைவனுக்கு நமது பைரவி எம்பெருமாட்டிக்கு திருக்கல்யாணம் என்று சொல்லும் வகையிலே மாங்கல்ய தாரண நிகழ்ச்சி தான் சேர்க்கப்பட்டார்கள். அனைவரும் கண்டுபிடித்து இறைவனுடைய திருவருள் எல்லாரும் அமர்ந்து உட்கார்ந்துங்க. உட்கார்ந்தபடி சங்கர ஓம் சிவாத சிவ சிவாத சிவ சிவாத சங்கர ஓம் சிவ
ஆதித்யானேவ தத்வீனாதி ஸ்வாஹா.
மாங்கல்யம் தேஹி மே சதா சர்வ மங்கள மாங்கல்யே நம.
ஓம் ஹேரம்பாய நமः.
ஓம் ஸ்கந்தபூர்வஜாய நம.
ஓம் ஹரித்ரா கணபதயே நமः. நானாவிதானி பத்திரபுஷ்பாணி.
உங்கள் ராசியின் டிசம்பர் மாத பலன்களை மிக துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். மயிலாடுதுறை வலையொலியில் வழங்குபவர் ஆர் கே பானு.